வணக்கம் நண்பர்களே, இது Namma Sivan Kovil. ஜோதிடத்துல எத்தனையோ ராசிகள் இருந்தாலும் ஒரு சில ராசிகள் மட்டும்தான் இறைவனோட நேரடி பார்வையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான அதே சமயம் ஒரு ராஜ கம்பீரம் நிறைந்த ராசிதான் தனுசு ராசி, சஜிடேரியஸ். காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசி. தேவர்களுக்கெல்லாம் குருவான பிரகஸ்பதியின் குரு பகவான் சொந்த வீடு, தர்மத்தின் இருப்பிடம். இந்த ராசியோட சின்னத்தை எப்பதாவது உற்று பார்த்திருக்கீங்களா? ஒரு மனிதன், ஆனா பாதி உடல் குதிரை, கையில ஒரு வில், நாணேற்றப்பட்ட அம்பு, அது வானத்தை நோக்கி குறி வைக்குது. இது சாதாரண சின்னம் இல்ல நண்பா, இது ஒரு தத்துவம். குதிரை உடல் அசுர வேகத்தையும் பலத்தையும் குறிக்குது. மனித தலை அறிவையும் விவேகத்தையும் குறிக்குது. அந்த அம்பு வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியத்தை நோக்கி பாயிர வேகத்தை குறிக்குது. இப்படி அறிவும் வேகமும் தர்மமும் ஒன்னா கலந்த கலவைதான் தனுசு ராசி. ஆனா இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள்? இவங்க மனசுல நினைக்கிற அந்த உண்மையான அன்பு ஏன் இவங்களுக்கு லேசா கிடைக்குது இல்ல? நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே, எனக்கு மட்டும் ஏன் துரோகம் நடக்குது? இந்த கேள்வி பல தனுசு ராசிக்காரங்க மனசுல இருக்கா இல்லையா? இவங்களோட அந்த நேர்பட பேசுற குணம் உறவுகளை வளர்க்குதா இல்ல உடைக்குதா? இதையெல்லாம் மேலோட்டமா பார்க்காம ஆணிவேர்ல இருந்து அலச போறதுதான் இந்த தனுசு ராசி திருமண பொருத்த தொடர். இந்த தொடர்ல நாம விலாவாரியா பார்க்க போறது தனுசுவின் தனித்தன்மை. இவங்க நிஜமாவே ஒரு சுதந்திர பறவையா இல்ல பொறுப்பான குடும்ப தலைவனா? பொருத்தம். இந்த நெருப்பு ராசிக்கு எந்த ராசி ஜோடியா வந்தா வாழ்க்கை ஜொலிக்கும்? யாரை சேர்த்தா பிரச்சனை வெடிக்கும்? குடும்பம் மற்றும் பொருளாதாரம். பணம் விஷயத்துல இவங்க ராஜாவா இல்ல ஊதாரித்தனமா இருப்பாங்களா? தாம்பத்தியம். இவங்களோட அந்த ரகசியமான எதிர்பார்ப்புகள் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் விதி. கடைசியா வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் குரு பகவான் இவங்களுக்கு திருமண யோகத்தை எப்ப கொடுக்க போறார்? தனுசு ராசி அன்பர்களே, இது வெறும் ராசி பலன் வீடியோ இல்ல. இது உங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு. உங்க பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். வாங்க தனுசு ராசியின் அந்த ஆழமான சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ள போகலாம். மறக்காம Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பயணிப்போம். தனுசு சுதந்திர பறவையா, பொறுப்பான குடும்ப தலைவனா? தனுசு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பல பேரோட பெரிய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? என் வீட்டுக்காரர் வீட்டிலேயே இருக்க மாட்டேங்கிறாரு, எப்ப பாரு ஃப்ரெண்ட்ஸ், வெளியூர் பயணம்னு ஊர் சுத்துறாரு, குடும்பத்துல ஒரு பொறுப்பே இல்ல அப்படின்னு புலம்புவாங்க. இன்னும் சில பேர் என் மனைவிக்கு அவங்க சுதந்திரம் தான் முக்கியம், குடும்பத்தை விட அவங்க ஆசைதான் பெருசா தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. கேக்குறப்ப இது உண்மையாதான் தெரியும். ஆனா ஜோதிட ரீதியா பார்த்தா தனுசு ராசிக்காரங்க நிஜமாவே பொறுப்பு இல்லாதவங்களா, இல்ல அவங்க பொறுப்பை வெளிப்படுத்துற விதம் வேறையா?
தனுசு ராசி சின்னத்தை உற்று பாருங்க. இடுப்புக்கு கீழே குதிரை, இடுப்புக்கு மேல மனிதன். அந்த பாதி குதிரை என்ன சொல்லுது தெரியுமா? வேகம், பயணம், யாராலும் கட்டுப்படுத்த முடியாத சுதந்திரம். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாலு செவுத்துக்குள்ள அடைஞ்சு கிடைக்குதுங்கிறது நரக வேதனை. இவங்க மூளை எப்பவும் எதையாவது தேடிக்கிட்டே இருக்கும். ஒரு புதுசா ஒரு தொழில் பண்ணலாமா? ஒரு அந்த பழமையான கோவிலுக்கு போயிட்டு வரலாமா? இல்ல நண்பர்களோட சேர்ந்து ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாமா? இப்படி இவங்க சிந்தனை எப்பவும் வெளியே தான் இருக்கும். இதனாலேயே இவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்க மாட்டாங்க. காய்கறி வாங்கிட்டு வந்தாச்சா, கரண்ட் பில் கட்டியாச்சான்னு கேட்டா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு ரொம்ப அலட்சியமா பதில் வரும். இதை அப்படியே பக்கத்துல இருந்து பார்க்கிற துணைக்கு எப்படி தோணும்னா, இவருக்கு குடும்பம் முக்கியம் இல்ல, வெளியுலகம் தான் முக்கியம்னு தோணும். இதுதான் இவங்க மேல விழுற முதல் முத்திரை, பொறுப்பில்லாதவன். ஆனா கதையோட மறுபக்கம் என்ன தெரியுமா? அந்த ராசி சின்னத்தோட மேல் பாதிய பாருங்க. மனிதன், கையில் வில் அம்பு. இது எதை குறிக்குதுன்னா லட்சியம் மற்றும் தர்மம். இந்த ராசியோட அதிபதி தேவர்களுக்கெல்லாம் குருவான குரு பகவான். குருனாலே பொறுப்புன்னு தான் அர்த்தம். தனுசு ராசிக்காரங்க சின்ன சின்ன விஷயத்துல அலட்சியமா இருக்கலாம். ஆனா வாழ்க்கையோட பெரிய பொறுப்புகள்னு வரும்போது இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. முதல்ல குடும்ப பாதுகாப்பு. தன் குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா முதல் ஆளா முன்னாடி வந்து நிக்கிறது இந்த தனுசு ராசிக்காரனா தான் இருப்பான். என் பொண்டாட்டி பிள்ளைங்களை நான் ராஜாவா வாழ வைப்பேன்னு வைராக்கியத்தோட உழைக்கிறது இவங்க தான். ரெண்டாவது பொருளாதாரம். இவங்க ஊர் சுத்துறது உண்மைதான், ஆனா சும்மா சுத்த மாட்டாங்க. அந்த பயணத்துல குடும்பத்தை உயர்த்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தேடுவாங்க. எதிர்காலத்துக்காக சேமிக்கிறது, சொத்து சேர்க்கிறது, பிள்ளைகளோட படிப்பு, இதுல எல்லாம் இவங்க கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அப்ப இவ்வளவு நல்லவங்களா இருக்கிற இவங்களை ஏன் வீட்டுல தப்பா புரிஞ்சுக்கிறாங்க? ஏன்னா இவங்க மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ற ஆட்கள் கிடையாது. தினமும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டியா கண்ணா, இன்னைக்கு என்ன குழம்பு கொஞ்சி பேசுறது இவங்களுக்கு தெரியாது. இவங்க அன்பு எப்படி இருக்கும்னா அது செயல்ல இருக்கும். மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா பக்கத்துல உட்கார்ந்து தலை வருடி விட மாட்டாங்க. ஆனா உடனே பெஸ்ட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் எவ்வளவு செலவானாலும் பார்த்துப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை வெளிப்படுத்துதல், எக்ஸ்பிரஷன் குறைவு. நான் குடும்பத்துக்காகத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியாலேறேன், இது ஏன் என் பொண்டாட்டிக்கு புரியலன்னு இவங்க நினைப்பாங்க. ஆனா அந்த துணையோ இவர் நம்ம கூட நேரம் செலவழிக்க மாட்டேங்கிறாரேன்னு நினைப்பாங்க. இந்த புரிதல் இடைவெளி தான் தனுசு ராசி திருமண வாழ்க்கையின் வில்லன். கடைசியா சொல்லணும்னா தனுசு ராசிக்காரங்க கூண்டு பறவை கிடையாது. அவங்க வேடந்தாங்கல் பறவை. அவங்க எவ்வளவு தூரம் பறந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கடைசியில குடும்பம்ங்கிற கூட்டுக்குத்தான் வந்து சேருவாங்க. அவங்கள நீங்க கட்டி போட நினைக்காம அவங்க சிறகுகளுக்கு உரமா இருந்தீங்கன்னா உங்களை அவங்க ஒரு நாளும் நடுக்கடல்ல விட மாட்டாங்க.
தனுசு ராசி யாருடன் சேர்ந்தால் யோகம்? பொருத்தமான ராசிகள். ஒரு ஆழமான அலசல். தனுசு ராசியோட குணங்களை பத்தி பார்த்தோம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த கட்டுப்படாத காட்டு குதிரையை அன்பால கட்டி போட போற அந்த துணை யாரு? ஜோதிட ரீதியா தனுசு ராசிக்கு எந்தெந்த ராசிகள் நூற்றுக்கு நூறு பொருந்துவாங்கன்னு இப்ப பார்ப்போம். முதல்ல தனுசு ஒரு நெருப்பு ராசி. நெருப்போட நெருப்பு சேரும்போது அந்த வெளிச்சம் இன்னும் அதிகமாகும். அந்த வகையில மேஷம் மற்றும் சிம்மம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் தனுசுவுக்கு அச்சு அசல் பொருந்தி போவாங்க. மேஷ ராசி, மேஷமும் நெருப்பு தான், தனுசுவும் நெருப்பு தான். ஆனா மேஷம் ஒரு தன்னிச்சையான நெருப்பு, தனுசு ஒரு ஞான நெருப்பு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வாழ்க்கை ஒரு பெரிய அட்வென்ச்சர் மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குமே சுதந்திரம் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் ஒரு ஐடியா சொன்னா இன்னொருத்தர் உடனே பேக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. எதுக்கு போறோம், ஏன் போறோம்னு ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்டுக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த புரிதல் மத்த ராசிக்காரங்களுக்கு புரியவே புரியாது. இவங்களோட ஈகோ மட்டும் கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி வச்சா இவங்க ஒரு பவர்ஃபுல் ஜோடி. சிம்ம ராசி, சிம்மம் ஒரு ராஜ நெருப்பு. தனுசுக்கு எப்பவுமே தன்னை விட அறிவிலையும் ஆளுமையிலையும் ஒரு படி மேல இருக்கிறவங்கள தான் பிடிக்கும். சிம்ம ராசிக்காரங்களோட அந்த கெத்து, அந்த கம்பீரம் தனுசு ராசியை அப்படியே கட்டி இழுக்கும். சிம்மம் அன்பை வாரி வழங்கும், தனுசு அந்த அன்புக்கு விசுவாசமா இருக்கும். ரெண்டு பேருமே ரொம்ப நேர்மையானவங்க அப்படிங்கறதுனால இவங்க உறவுல ஒளிவு மறைவு இருக்காது. ஆனா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம இருந்தா மட்டும் சின்ன சின்ன ஊராய்வுகள் வரும். மத்தபடி இவங்க ஒரு ராயல் ஜோடி. அடுத்து காற்று ராசிகளான மிதுனம், துலாம், கும்பம். நெருப்பு எரியணும்னா காற்று வேணும் இல்லையா? அதே தத்துவம் தான் இங்கேயும். மிதுன ராசி தனுசுக்கு நேர் எதிர் ராசி மிதுனம். ஆப்போசிட் அட்ராக்ஷன் இங்க பலமா வேலை செய்யும். தனுசுக்கு ஒரு விஷயத்தை ஆழமா தேடுற குணம் உண்டு. மிதுனத்துக்கு எல்லா விஷயத்தை பத்தியும் ஓரளவுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மணிக்கணக்கா அறிவுபூர்வமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க சில நேரத்துல ரொம்ப சீரியஸா மாறிடுவாங்க. அந்த நேரத்துல மிதுனம் தன்னோட நகைச்சுவையால அவங்கள சிரிக்க வைக்கும். இவங்க உறவு ஒரு சிறந்த நட்போட ஆரம்பிக்கும். துலாம் ராசி, துலாம் ராசிக்காரங்க ஒரு பேலன்ஸ் பண்றவங்க. தனுசு ராசியோட அந்த அதிரடியான வேகத்தை துலாம் தன்னோட மென்மையான பேச்சாலையும் அன்பாலையும் அழகா பேலன்ஸ் பண்ணும். தனுசுக்கு தேவையான அந்த அமைதியையும் அழகியலையும் துலாம் கொடுக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நாகரீகமான அழகான காதல் எப்பவும் இருக்கும். கும்பம் ராசி, தனுசுவும் கும்பமும் ஒரே மாதிரி யோசிக்கிறவங்க. ரெண்டு பேருமே சமூகத்தை பத்தி கவலைப்படுறவங்க, புதுமையை விரும்புறவங்க. கும்பம் தனுசுக்கு தேவையான அந்த தனிப்பட்ட சுதந்திரத்தை தாராளமா கொடுக்கும். நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கிறேன், ஆனா நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம்ங்கிறது தான் இவங்க பாலிசி. சுருக்கமா சொல்லணும்னா தனுசு ராசிக்கு தன்னை அடக்க நினைக்காத, தன்னோட சேர்ந்து ஓட நினைக்கிற ஒரு துணை கிடைச்சா அவங்க வாழ்க்கையில தோக்கவே மாட்டாங்க. தனுசு ராசி பொருளாதார ரகசியங்கள் மற்றும் தாம்பத்திய வாழ்க்கை.
வாழ்க்கை நடத்துறதுங்கிறது ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் மாதிரி. இவங்க கிட்ட இருக்கிற அந்த பணம் கையாளும் விதமும் இவங்களோட தாம்பத்திய தேடலும் மற்ற ராசிகளுக்கு ஒரு பெரிய புதிராவே இருக்கும். தனுசுவின் விசித்திரமான பொருளாதார உலகம். ஜோதிடத்துல தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு அப்படின்னாலே தனக்காரகன், அதாவது செல்வத்துக்கு அதிபதி. ஆனா தனுசு ராசிக்காரங்க கையில பணம் தங்குமா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. இவங்களோட பொருளாதார நிலை யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரிதான். இவங்க வாழ்க்கையில எப்போ பணம் வரும் எப்போ காணாம போகும்னு கணிக்கவே முடியாது. ஏன்னா இஷாரே இவங்க ஒரு பெரிய பட்ஜெட் ஆட்கள். ஆசைக்கும் அவசியத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. ஒரு பொருள் இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அது லட்ச ரூபாயா இருந்தாலும் சரி, அதுக்கு இப்ப தகுதி இருக்கான்னு யோசிக்காம வாங்கிடுவாங்க. இதனாலேயே இவங்க துணைகிட்ட எப்பவும் ஏன் இப்படி ஊதாரித்தனமா செலவு பண்றீங்க அப்படிங்கிற வசவை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பின் ரகசியம். ஆனா இவங்க செலவு பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இவங்களுக்கு அஞ்சு பத்துன்னு எண்ணி உழைக்க பிடிக்காது. ஒரே அடியா ஒரு பெரிய ப்ராஜெக்ட், ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்னு ராஜதந்திரமா யோசிப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் செல்ஃப் மேட் ஆட்களா இருப்பாங்க. இவங்க கஷ்டப்பட்டு முன்னேறுவாங்க. ஆனா அந்த கஷ்டத்தை வெளியே காட்டிக்காம ராஜாவா வாழணும்னு நினைப்பாங்க. குடும்ப பாதுகாப்பு. இவங்க செலவு பண்ணாலும் தன் குடும்பத்தை ஒருபோதும் நடுத்தெருவுல விட மாட்டாங்க. எதிர்காலத்துக்காக சொத்து சேர்க்கிறது, பிள்ளைகளோட படிப்புக்கு தேவையான காப்பீடு, இதையெல்லாம் ஒரு கட்டத்துல ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு பெரிய தொகையை சேமிச்சு வைப்பாங்க. தனுசுவின் தாம்பத்தியம் உடல் தாண்டிய ஒரு தேடல். தாம்பத்தியம் அப்படின்னாலே தனுசு ராசிக்கு அது வெறும் ஒரு உடல் ரீதியான பசி கிடையாது. இவங்களுக்கு அது ஒரு மனதின் சங்கமம், அறிவுபூர்வமான பிணைப்பு. தனுசு ராசிக்காரங்களுக்கு தாம்பத்தியத்துக்கு முன்னாடி ஒரு நீண்ட உரையாடல் தேவைப்படும். தன் துணைகிட்ட ஒரு புது விஷயத்தை பத்தி பேசிட்டு அந்த பேச்சால மனசு லேசானதுக்கு அப்புறம்தான் அவங்க அந்த உணர்வுக்குள்ளேயே வருவாங்க. அறிவு இல்லாத துணையை இவங்களால பெட்ரூம்ல கூட சகிக்க முடியாது. சலிப்பு தட்டும் ஒரு தன்மை. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொட்டீன் வாழ்க்கை சுத்தமா பிடிக்காது. தாம்பத்தியத்துல எப்பவும் ஒரே மாதிரி இருந்தா இவங்களுக்கு சீக்கிரமா சலிப்பு தட்டிடும். புது இடங்கள், புதுமையான சூழல், புதுவிதமான அணுகுமுறை, இதையெல்லாம் இவங்க ரகசியமா விரும்புவாங்க. இவங்க துணையும் அதே வேகத்தோட இருந்தா அந்த வாழ்க்கை எப்பவும் பசுமையா இருக்கும். வெளிப்படைத்தன்மை. இவங்க எதையுமே மறைக்க மாட்டாங்க. தாம்பத்தியத்துல இவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுங்கிறத ஓப்பனா பேசிடுவாங்க. இது சில நேரத்துல இவங்க துணையை முகம் சுளிக்க வைக்கலாம். ஆனா இவங்க நேர்மை அங்கேயும் குறையாது. மனசு முக்கியம். தனுசு ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், இவங்க மனசுல ஒரு கசப்பு இருந்தா அவங்களால தாம்பத்தியத்துல முழுமையா ஈடுபட முடியாது. மத்த ராசிக்காரங்க சண்டை போட்டுட்டு அப்புறம் தாம்பத்தியத்துல சமாதானம் ஆவாங்க. ஆனா தனுசு அப்படி கிடையாது. மனசு சமாதானம் ஆனாதான் உடல் சமாதானமாகும்.
தனுசு ராசி பெண்களுக்கு ஒரு குறிப்பு. தனுசு ராசி பெண்கள் தாம்பத்தியத்துல ரொம்ப எமோஷனலா இருப்பாங்க. ஆனா அதே சமயம் அவங்களுக்கு தன் தனித்துவம் ரொம்ப முக்கியம். தன்னை ஒரு வெறும் போக பொருளா நடத்துறதை இவங்க ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. தனுசு ராசி ஆண்களுக்கு ஒரு குறிப்பு. தனுசு ராசி ஆண்கள் தாம்பத்தியத்துல ஒரு வேட்டைக்காரன் மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா தன் துணை தனக்கு முழுசா ஒத்துழைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. தனுசு ராசி சவாலான ராசிகளும் சமாளிக்கும் சூட்சுமங்களும். தனுசு ராசி ஒரு காட்டு குதிரை மாதிரி, வேகம்தான் அவங்க பலம். ஆனா சில ராசிகளோட இவங்க இணையும் போது அந்த வேகம் விபத்தா மாற வாய்ப்பு இருக்கு. தனுசுக்கு ஒத்து போகாத அல்லது சவாலான ராசிகள் எவ? அவங்களை எப்படி சமாளிச்சு வாழ்க்கையை ஜெயிக்கிறது? இப்போ பார்ப்போம். தனுசு மற்றும் கடகம், நெருப்பும் நீரும். திருமண வாழ்க்கையில வர்ற முதல் பெரிய சவாலே இந்த கடக ராசிதான். பிரச்சனை: தனுசு யதார்த்தவாதி, கடகம் உணர்ச்சிவாதி. தனுசு அசால்ட்டா இந்த சாப்பாடு நல்லாவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா கடக ராசிக்காரங்க அதை மனசுல வச்சுக்கிட்டு அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. தனுசுக்கு சுதந்திரம் வேணும், கடகத்துக்கு பாதுகாப்பு வேணும். சூட்சுமம்: தனுசு ராசிக்காரங்க கடகத்துக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசணும். அவங்க உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். கடக ராசிக்காரங்க தனுசுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்தாலே இந்த ஜோடி ஜெயிக்கும். தனுசு மற்றும் கன்னி, வேகமும் விவேகமும். கன்னி ராசிக்காரங்க எப்பவும் பெர்ஃபெக்டடா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தனுசுக்கு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிற குணம் உண்டு. பிரச்சனை: கன்னி ராசி துணையா வந்தா தனுசுவோட ஒவ்வொரு சின்ன தப்பையும் சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. சட்டை ஏன் இப்படி இருக்கு, ஏன் லேட்டா வர்றீங்கன்னு அவங்க கேட்கிற கேள்வி தனுசுவை எரிச்சல் அடைய வைக்கும். சூட்சுமம்: தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும். கன்னி ராசிக்காரங்க தனுசுவோட அந்த பெரிய கனவுகளுக்கு தடையா இருக்காம சின்ன சின்ன தப்புகளை மன்னிக்க பழகணும். தனுசு மற்றும் ரிஷபம், வேகமும் நிதானமும். ரிஷபம் நில ராசி, அவங்க எப்பவும் மாற விரும்பாதவங்க. ஆனா தனுசு எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. பிரச்சனை: ரிஷபம் எப்பவும் நிதானமா பிளான் பண்ணி சேமிச்சு வாழ நினைப்பாங்க. ஆனா தனுசுக்கு சாகசம் பிடிக்கும், செலவு பண்ண பிடிக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பணம் தான் பெரிய சண்டையா வரும். சூட்சுமம்: தனுசு ராசிக்காரங்க பண விஷயத்துல ரிஷபத்துக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடணும். ரிஷபம் தனுசுவோட அந்த சாகச பயணங்களுக்கு துணையா போனா வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். தனுசு மற்றும் விருச்சிகம், வெளிப்படையும் ரகசியமும். விருச்சிகம் எதையும் உள்ள வச்சுப்பாங்க. ஆனா தனுசு எதையும் வெளியே சொல்லிடுவாங்க. பிரச்சனை: தனுசுவோட திறந்த புத்தகம் போன்ற குணம் விருச்சிகத்துக்கு ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை கொடுக்கும். விருச்சிகத்தோட சந்தேகப்படும் குணம் தனுசுவை ரொம்ப காயப்படுத்தும். சூட்சுமம்: தனுசு ராசிக்காரங்க விருச்சிகத்துக்கிட்ட நம்பிக்கையை உருவாக்கணும். விருச்சிகம் தனுசுவை சந்தேகப்படாம அவங்க நேர்மையை நம்ப ஆரம்பிச்சா இவங்க ஒரு ஆழமான காதலர்களா மாறலாம்.
தனுசு ராசி சண்டைகளை சமாளிக்கும் மூன்று ரகசிய சூட்சுமங்கள். வாழ்க்கையில சவாலான ராசியே துணையா வந்தாலும் தனுசு ராசிக்காரங்க இந்த மூணு விஷயத்தை கடைபிடிச்சா போதும், விவாகரத்து வரைக்கும் போற சண்டையை கூட தடுத்துடலாம். முதல் சூட்சுமம், மௌனம் ஒரு மருந்து. தனுசு ராசிக்காரங்க கோபம் வந்தா என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிடுவாங்க. சண்டை நடக்கும்போது அங்கிருந்து பத்து நிமிஷம் விலகி போயிடணும். அந்த பத்து நிமிஷம் மௌனம் உங்க வாழ்க்கையை காப்பாத்தும். நீங்க பேசுற ஒரு வார்த்தை உங்க துணையோட மனச ஆயுசுக்கும் ரணமாக்கிடும். ஜாக்கிரதை. ரெண்டாவது சூட்சுமம், அங்கீகாரம் கொடுங்கள். உங்க துணை உங்களுக்காக செய்யற சின்ன சின்ன விஷயங்களை கூட பாராட்டுங்க. தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் மத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்க தவறிடுவாங்க. நீ எனக்காக இவ்வளவு பண்றியே, தேங்க்ஸ்னு சொல்லி பாருங்க, அவங்க உங்களுக்கு அடிமையாகிடுவாங்க. மூன்றாவது சூட்சுமம், ஈகோவை தூக்கி எறியுங்கள். சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் முதல்ல பேசுறது என்கிற ஈகோ தனுசுக்கு இருக்கக்கூடாது. நீங்களே முன்னாடி போய் பேசிடுங்க. தனுசுவோட குழந்தை மனசுக்கு மன்னிப்பு கேட்கறது ஒன்னும் பெரிய கஷ்டம் இல்ல. நீங்க இறங்கி போறதுனால நீங்க தோத்துட மாட்டீங்க. உங்க காதலை தான் ஜெயிக்க வைப்பீங்க. தனுசு ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி முதல் விதியை மாற்றும் திருமண யோகம், மகா அலசல். தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணை எப்பொழுது வரும் என்று ஏங்கும் உங்கள் காத்திருப்பிற்கு விடை கிடைக்கப் போகும் அற்புதமான காலகட்டம் இது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் இருக்கும் இந்த சூழலில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக திரும்பத் தொடங்கிவிட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி முதல் டிசம்பர் வரை கிரகங்களின் பிரம்மாண்ட ஆட்டம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்கு ஒரு திருப்புமுனை ஆண்டாக அமையப் போகிறது. குறிப்பாக பிப்ரவரி மாதத்திலிருந்து கிரக நிலைகள் தரும் மாற்றங்கள் இதோ. குருவின் அமிர்த கடாட்சம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்து குரு எட்டாப்பு படிச்சவனையும் ராஜாவாக்கும் என்பார்கள். பிப்ரவரி முதல் மே மாதம் வரை குருவின் பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது விழுவதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் ஒரு பொலிவை பெறுவீர்கள். தள்ளிப்போன திருமண பேச்சுவார்த்தைகள் மீண்டும் சூடுபிடிக்கும். பாக்யஸ்தான விழிப்புணர்வு. குருவின் பார்வை உங்கள் ஒன்பதாம் இடமான சிம்மத்தின் மீது விழுவதால் தந்தை வழி உறவுகள் அல்லது குலதெய்வத்தின் அருள் மூலமாக ஒரு நல்ல வரன் தேடி வரும். இதுவரை ஏன் இன்னும் கல்யாணமாகல என்று கேட்டவர்களே, ஒரு நல்ல வரன் இருக்கு என்று சொல்லும் காலம் இது. சனி பகவானின் பிடியில் இருந்து விடுதலை. அர்த்தாஷ்டம சனி அல்லது கண்டக சனியின் தாக்கத்தால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் நீங்கி ஒரு நிம்மதியான மன வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடப்படும். யோகம் இருந்தும் தடைப்பட மூன்று ரகசிய காரணங்கள்.
எல்லா கிரகங்களும் சாதகமாக இருந்தும் சிலருக்கு திருமணம் தள்ளி போகலாம். அதற்கு உங்கள் சுய ஜாதகத்தில் ஒளிந்துள்ள இந்த காரணங்கள் இருக்கலாம். களத்திர தோஷம், சுக்கிரன் பலவீனம், ஜாதகத்தில் ஏழாம் இடத்து அதிபதி மறைவு பெற்றோ அல்லது நீசம் பெற்றோ இருந்தால் வரன் பார்ப்பதில் ஒரு மந்தநிலை இருக்கும். ராகு கேது ஆதிக்கம், இரண்டாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ ராகு கேது அமர்ந்து குடும்பஸ்தானத்தை சங்கடப்படுத்தினால் கடைசி நேரத்தில் வரன்கள் கை நழுவி போகும். செவ்வாய் தோஷத்தின் தீவிரம், தனுசு ராசிக்கு செவ்வாய் நட்பு கிரகம் என்றாலும் அவர் எட்டில் அமர்ந்து மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தினால் திருமண பேச்சுக்கள் சண்டையில் முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் விதியை மாற்றும் ஐந்து மகா பரிகாரங்கள். உங்க சிவன் கோவில் சேனல் வழியாக தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய மிக ஆழமான பரிகாரங்கள் இதோ. முதலாவது, தட்சிணாமூர்த்தி மகா யாக வழிபாடு. வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அல்லது மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் மஞ்சள் நிற வஸ்திரம் அணிந்து தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபடவும். பதினாறு நெய் தீபங்கள் ஏற்றி ஓம் நமசிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் குரு கவசத்தை ஒரு முறையும் பாராயணம் செய்யவும். இது குரு பலத்தை பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாவது, திருமணஞ்சேரி மற்றும் திருவீழிமிழலை வழிபாடு. திருமண தடைகளை தகர்க்கும் மகா தலம் திருமணஞ்சேரி. அங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கல்யாண சுந்தரேஸ்வரர் மற்றும் கோகிலாம்பாள் படத்திற்கு வாசனை மலர்கள் தூவி ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பால் பாயசம் நிவேதனம் செய்து வரவும். இது களத்திர தோஷத்தை வேரோடு அறுக்கும். மூன்றாவது, முருகனின் வேல் வழிபாடு. செவ்வாய் தோஷத்திற்கு தனுசு ராசி நெருப்பு ராசி என்பதால் செவ்வாயின் வேகத்தை அடக்க முருகப்பெருமானின் பாதத்தை பிடிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி மலர்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்து சஷ்டி கவசம் படிக்கவும். இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்வது செவ்வாயின் உக்கிரத்தை குறைத்து திருமணத்தை உறுதி செய்யும். நான்காவது, பித்ருக்களின் ஆசீர்வாதம், முன்னோர் வழிபாடு. உங்களுக்கு தெரியாமல் உங்கள் முன்னோர்களின் சாபம் இருந்தால் எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. அமாவாசை நாட்களில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து பித்ருக்களை வழிபடவும். காகத்திற்கு தயிர் சாதம் வைப்பது உங்கள் குடும்பத்தில் இருக்கும் தடைகளை தகர்த்து சுப காரியத்தை நடத்தி வைக்கும். ஐந்தாவது, ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு. சுக்கிர பலம் பெற நல்ல அழகான மற்றும் வசதியான துணை அமைய வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியோடு இருக்கும் விஷ்ணு பகவானை வழிபடவும். சுக்கிரனின் அருளால் உங்களுக்கு பொருத்தமான ஜோடி மிக விரைவில் அமையும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீங்கள் குறித்து வைக்க வேண்டிய முக்கிய மாதங்கள் பிப்ரவரி முதல் மே வரை. இதுதான் உங்கள் ஜாதகத்தின் கோல்டன் பீரியட். இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில் முடியும். புதிய வரன்களை தீவிரமாக பார்க்கலாம். ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை கிரகங்களின் பெயர்ச்சியால் லேசான தாமதங்கள் வரலாம். இந்த நேரத்தில் பிடிவாதம் பிடிக்காமல் விட்டு கொடுத்து போவது அவசியம். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை விடுபட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவதற்குள் கெட்டி மேள சத்தம் கேட்பது உறுதி.
தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு உங்கள் கனவுகள் நனவாகும் ஆண்டு. நம்பிக்கையோடு இருங்கள், இறைவன் அருள் நிச்சயம் துணை நிற்கும். தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் யோகம் இருக்கிறது என்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டு எந்த முடிவையும் எடுத்துவிடக் கூடாது. திருமண வாழ்க்கை என்பது ஒரு நாள் கூத்து அல்ல, அது வாழ்நாள் பயணம். அவசர திருமணமும் அதன் ஆபத்துகளும். எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நம்ம வயசு ஏறிக்கிட்டே போகுது, வீட்டுல கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகம் திருமண விஷயத்துல விபத்தா முடிஞ்சிடக்கூடாது. யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னு இல்லாம வர்ற வரன் உங்க குணத்துக்கு ஏத்தவரா, உங்களோட அந்த சுதந்திரமான மனப்போக்க அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு பொறுமையா நிதானமா யோசிச்சு உங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுங்க. காலம் கடத்தாதீர்கள், சரியான முடிவை எடுங்கள். நிதானம் அவசியம்தான். அதே சமயம் இன்னும் நல்ல வரன் வரும், இன்னும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வயசை ரொம்பவும் கடத்திடாதீங்க. காலமும் நேரமும் நமக்காக காத்திருக்காது. ஒரு வரன் வரும்போது அதுல இருக்கிற நிறை குறைகளை ஆராய்ந்து பாருங்க. நூறு சதவீதம் பெர்ஃபெக்ட் மனுஷங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் செட் ஆகுதுன்னு தோணினா நம்பிக்கையோட இறங்குங்க. எது பண்ணினாலும் தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் அந்த முடிவுல ஆழமா நில்லுங்க. உறவுகளும் உங்கள் எல்லையும். இது திருமணத்துக்கு மட்டும் இல்ல, தனுசு ராசிக்காரங்களோட எல்லா ரிலேஷன்ஷிப்புக்கும் பொருந்தும். ஒரு உறவு உங்களுக்கு சரியா வரல, அது உங்க நிம்மதியை கெடுக்குது, உங்க முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குன்னா அங்க சண்டை போட்டு உங்க சக்தியை வீணாக்காதீங்க. அந்த இடத்துல இருந்து அமைதியா விலக கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையை எதற்கோசமும் யாருக்கோசமும் பாழாக்கிக்காதீங்க. தனுசு ராசிங்கிறது ஒரு ஞான ராசி. உங்க அறிவுக்கும் உழைப்புக்கும் இந்த உலகத்துல நிறைய இடங்கள் இருக்கு. ஒரு தவறான உறவுக்குள்ள சிக்கிக்கிட்டு உங்க எதிர்காலத்தை இருட்டாக்கிடாதீங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி முதல் உங்கள் கையில வெற்றி. பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல இருந்து கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. குருவோட பார்வை உங்க ராசியை பலப்படுத்துது. இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற சரியான முடிவுகள் உங்க அடுத்த முப்பது வருஷ வாழ்க்கையை தீர்மானிக்கும். சுய ஜாதகத்தை ஒரு முறை பாருங்கள். கோச்சாரம் நல்லா இருந்தாலும் உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல திசா புத்தி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி முதல் டிசம்பர் வரை உங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வரும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவான ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கும்னு நம்புறேன். தனுசு ராசியோட குணம், பொருத்தம், சவால்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் திருமண யோகம்னு எல்லாத்தையும் நாம விலாவாரியா பார்த்துட்டோம். மேலும் இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான ஜோதிட விஷயங்கள், ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சிவன் கோவில் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.